இந்த வீடு தான் வந்து இப்போ விற்பனைக்காக வந்திருக்கு. வீட்டு வீடு கட்டி நாலு ஐந்து வருடங்கள்லாம் ஆகுது. ஆனால் என்னென்ன சொல்கிறது, எங்களால் வந்து போகிறதுக்கு பெரிய கஷ்டம் என்று சொல்லியிருந்தவ. அதனால் பராமரிக்கிறதும் பெரிய சிக்கல்னு சொல்லியிருந்தவ. இதில் நாங்கள் மேலே வீடியோ எடுத்து கொண்டது நாங்கள் இதில் பார்த்தா ஒரு தங்கச்சி ஒரு ஆள், குட்டி தங்கச்சி ஒரு ஆள் எங்களை வேனை பார்த்துட்டு ரவுண்ட் அடிச்சு ஒன்றுண்டா.
இவ்வளோ செலவழிச்சு கட்டி போட்டு ஏன் விற்க யோசிக்கணும்? இல்லை அப்படி ஒரு மைண்ட் இருந்தா ஏன் அதை கட்டுவான்?
அதை விட நீங்களும் உங்களை காணொலியில் போட்டிங்கன்னா வந்து விரைவாக விற்று கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து இந்த வீதியூடாக நீங்கள் வளமையாக பயணிக்கிறீங்கன்னா இந்த பெரிய வீட்டை வந்து கண்டிருப்பீங்க. இந்த வீடு சம்மந்தமாக இங்கே பராமரிக்கிறதுக்கு இந்த அண்ணா தான் நிற்கிறார். அவர்கிட்ட கேட்டு இந்த விவரங்கள் வந்து உங்களுக்குமே அறிய தரம். பின்னாலேயும் பெரிய ஒரு காலனி மாதிரி ஒன்று வரப்போகுது.
ஓ வரும் வரும், வீடு வரும்.
ம் ம் இப்போ நாங்கள் வீட்டுக்கு பின்புறத்தில் நிற்கிறோம். பின்னாலேயும் வந்து தென்னைகள் வச்சிருக்கிறோம். இந்த வீடு கட்டி எத்தனை வருஷம் பண்ணாங்க?
நாலு வருஷம் ஆகுது. நாலு அஞ்சு ஆ அஞ்சு வருஷத்துக்குள்ளே
நாலு வருஷம் தான் ஆகுது. இது எத்தனை பரப்புக்குள்ள இந்த இது இருக்கு? வீட்டுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்னெல்லாம் இருக்குன்னு நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். உள்ளுக்குள்ள பூட்டு பூட்டுறதுக்கான இதுவும் வச்சுக்கிறீங்க.
உள்ள கேட்டு இருக்கோம்.
இப்போ தேவையாண்டா வந்து கீழ் வீடு மட்டும் ஒரு ஆள் யூஸ் பண்ண போகுது, அப்படி யாராவது எடுத்து வாடகை கொடுக்குறேன்டா அப்படி செய்து கொள்ளக்கூடிய மாதிரி அந்த ஒரு செட்டப்பெல்லாம் வந்து கட்டி இருக்கணும்.
ஆ வச்சுரு. ஆ
எல்லாம் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக இருக்குது. இப்போ வீடு கட்டி அப்படியே தான் இருக்குது. இப்போ எந்த வித உடைஞ்சல் சேதங்களும் இல்லை. என்ன பேர் உங்களுக்கு?
கனிகா.
கனிதா, கனிஹா.
கனிகா.
எங்களோட வீடியோஸ் பார்க்குறீங்களா?
ஆ.
இந்த மற்றது இந்த கேர்ட்டின் எல்லாமே வந்து இருக்குது. பராமரிப்பு இல்லாதபடியாக கலட்டி வச்சுக்கணும். இந்த ரூமுக்கு தான் வந்து ஏசி போட்டிருக்கு. யாழ்ப்பாணம் மானிப்பா பிரதான வீதி இருக்குல்லோ, அந்த வீதியை வந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ரெண்டு ரெண்டு பேர் எடுத்தா வந்து இருந்து இருக்கலாம்.
ஆ இருந்துக்கலாம்.
இப்போ இது வாடகை கொடுக்குற ஐடியா இருக்கா? இல்லை. இந்த வீதி நான் சொல்லிட்டேன் பிரதானமாக போகிற வீதியாண்டு.
ஆ
இது இந்த அட்ரஸ் என்னன்னு சொல்லலாம் மெயினாக.
இந்த அட்ரஸை எழுமுள்ளின்னு சொன்னால் சரி.
அது என்ன இப்போ இப்போ என்ன பிரச்சனை என்ன வந்து இந்த இந்த ஊர் வந்தால் என் சொந்த ஊராக இருக்கும் சரியா?
எனக்கு அதுதான் விளங்குது இல்லை, ஒன்று ஒன்றுமே விளங்குது இல்லை. ஓ
சொந்த ஊரில் வீடு கட்டணும்னு ஆசைப்படுவீங்க. மற்ற சுற்றி பக்கத்துல எல்லாம் வந்து வீடுகள்லாம் இருக்கு என்ன?
ஃபுல்லாக வீடு தான் இருக்குது சுற்றி வர.
ம்
இங்கால காணி அதை விற்றுட்டாங்க.
ஆ ஆ இங்கே எப்போ வித்தது பார்த்துருக்கீங்களா? எந்த வீடியோஸ் பார்த்து நீங்கள்?
எல்லா வீடியோ இந்த இருபத்தஞ்சு வாரத்துக்கும் போனதெல்லாம் பார்த்தேன்.
இருபத்தஞ்சி மாவட்டத்துக்கு மூணு பார்த்துனீங்களா?
ஆ.
அதுதான் நான் பார்த்தேன். வெளியில இருந்து ஆள் எங்களை சந்திக்கிறக்காண்டி வந்து படிக்கணும். எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க? வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு புது காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னா வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து காரைநகர் போகிற பிரதான வீதியில் நிற்கிறோம். என்னதுக்காக வந்துருக்கிறோம்னா வந்து இந்த இடத்துல ஒரு வீட்டோட சேர்ந்த காணி ஒன்று விற்பனைக்கு இருக்கு. சுவிஸ்ல இருந்து ஒரு அண்ணா வந்து தொலைபேசி அழைப்பு எடுத்துன்றவர், தம்பி இப்படி தனக்கு ஒரு வீடு இருக்கு, ஆனால் என்ன பிரச்சனை என்ன வந்து அந்த வீட்டை வந்து பராமரிக்கிறான் பெரிய சிக்கல். நாங்கள் தொடக்கத்தில் நினைச்சு தான் வந்து பராமரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. அதனால இந்த வீட்டை விற்பனை செய்யணும், அதுக்கான முயற்சிகள் எடுத்து நான் அதை விட நீங்களும் உங்களை காணொலியில் போட்டிங்கன்னா வந்து விரைவாக விற்று கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் வந்து அண்ணா கேட்டதுக்கு நாங்கள் இன்றைக்கு நாங்கள் இங்கே நிற்கிறோம். வீட்டை பார்த்தீங்கன்னா இந்த வீதியால் நீங்கள் போயிருந்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துக்கு இங்கே இஞ்சால பார்த்தீங்கன்னா சண்டிலிப்பை, சில்லாலை, மற்றது பண்டத்தரிப்பு, பொன்னாலை, இங்கே இங்கால வீதி இப்படியோ போய்கொண்டே போகுது. இந்த வீதியூடாக நீங்கள் வளமையாக பயணிக்கிறீங்கன்னா இந்த பெரிய வீட்டை வந்து கண்டிருப்பீங்க. இந்த வீடு தான் வந்து இப்போ விற்பனைக்காக வந்திருக்கு. வீட்டுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்னென்னலாம் இருக்குன்னு நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வீடு கட்டி நாலு ஐந்து வருடங்கள்லாம் ஆகுது. ஆனால் என்னென்ன சொல்கிறது, எங்களால் வந்து போகிறதுக்கு பெரிய கஷ்டம் என்று சொல்லியிருந்தவ, அதனால் பராமரிக்கிறதும் பெரிய சிக்கல்னு சொல்லியிருந்தவ. அதனால் இந்த வீடு தான் வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டுக்கு முன்னாலேயே இந்த இடம் எல்லாம் வந்து கல் பதிச்சிருக்கு, சின்ன சின்ன புட்கள் வளர்ந்துருக்கு. இதெல்லாம் வெட்டி விட்டால் சரி. அதோட இங்கால பகுதியில் பயன் தரும் மரங்கள் வந்து வச்சுக்கணும். தென்னை, மா, மற்றது பூக்கண்டுகள் எல்லாம் வச்சுக்கணும். இந்தியாவில் நீங்களும் வந்து தோட்டங்கள் செய்தீங்கன்னா வந்து செய்து கொள்ளலாம். இந்த வீடு சம்மந்தமாக இங்கே பராமரிக்கிறதுக்கு இந்த அண்ணா தான் நிற்கிறார். அவர்கிட்ட கேட்டு இந்த விவரங்கள் வந்து உங்களுக்குமே அறிய தரம். நீங்கள் யாராவது இந்த ஊரில் இருக்கிறீங்க, இல்லாட்டி இந்த இடத்துல ஏதாவது காணி பார்க்குறீங்க, வீடு பார்க்குறீங்கன்னா வந்து உங்களுக்குமே பிரியோசனமாக இருந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வணக்கம் அண்ணா. இந்த வீடு கட்டி எத்தனை வருஷம் அண்ணா?
நாலு வருஷம் ஆகுது. நாலு அஞ்சு அஞ்சு வருஷத்துக்குள்ளே.
நாலு வருஷம் தான் ஆகுது. இது எத்தனை பரப்புக்குள்ள இந்த இது இருக்கு?
இது இப்படியே ஃபுல்லாக நாலு பிறப்பு.
நாலு பரப்பு, வீட்டோட சேர்த்து நாலு பரப்பு.
நாலு பிறப்பு
சுற்றி இந்த இடங்கள் இருக்கா ஃபுல்லாக?
ஃபுல்லாக பின்னால் இடம் இருக்குது, முன்னூ மதில் இருக்குது.
நாலு பக்கமும் சுற்றி மதில். ம்
நாலு ரூம்ஸ் இருக்குது கீழே, மேலே நாலு ரூம்ஸ், தளவாடம் இருக்குது, ஏசி இருக்குது ரெண்டு ரூம்,
ம் ம் ஆ ம் ம்
வேறு பின்னுக்கும் இடம் இருக்குது.
ஆ
வேறு சொல்ல போகிற அளவில்
சரி, ஒன்று ஒன்று அப்படியே பார்ப்போம். மேலே பார்த்தீங்கன்னா இதில் செப்பரேட்டாக தான் கட்டியிருக்கு. நம்ம இப்போ கீழ் வீடு தனியாக மேல் வீடு தனியான்ற மாதிரி தான் இருக்கு போல. ஏன்னா வெளியில் வந்து படியல் வச்சுக்கணும், உள்ளுக்குள்ள கே உள்ளுக்குள்ள பூட்டு பூட்டுறதுக்கான இதுவும் வச்சுக்கிறீங்க.
உள்ள கேட்டு இருக்கோம்.
இப்போ தேவையாண்டா வந்து கீழ் வீடு மட்டும் ஒரு ஆள் யூஸ் பண்ண போகுது, அப்படி யாராவது எடுத்து வாடகை கொடுக்குறேன்டா அப்படி செய்து கொள்ளக்கூடிய மாதிரி அந்த ஒரு செட்டப்பெல்லாம் வந்து கட்டி இருக்கணும்.
ஆ வச்சது. ஆ
இப்போ வீட்டுக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்றதை அப்படியோ தொடர்ந்து பார்ப்போம். கேமரா வசதிகளும் இருக்கு. என்ன சுற்றி வந்து சிசிடிவி கேமராக்கள் எல்லாமே வந்து பூட்டு தான் இருக்கு.
ஓ கேமரா
ரைட், சரி. உள்ளுக்குள்ள வந்த உடனே ஃபுல்லாக வந்து மாவுள் பாதிச்சிருக்கு. எல்லா இடம் மாவுள்லாம் பாதிச்சிருக்கு.
ஃபுல் மாவில்
கீழே ஏசி இருக்கா? கீழ் ரூமுக்கு கீழே மேலே தான் தேவை.
கீழே இல்லை, மேல் ரூம் ஏசி இருக்குது, ரெண்டு ரூம்.
என்ன கூடுதலாக வந்து கீழே நல்லா குளிர்மையாக இருக்குது. மேலே ஃப்ளட் அடித்து மேலே ஒரு இது ஒன்று இருந்திருந்தால் வந்து கீழே அவ்வளோ தேவைப்படாது. அப்படி தேவைன்னா நீங்களும் வந்து ஏசி பூட்டுறேன்னா வந்து பூட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கீழே எத்தனை ரூம் இருக்குண்ணா?
கீழே நாலு ரூம்ஸ் இருக்குது, கிச்சன் இருக்குது, அவுட் சைட் பாத்ரூம் இருக்குது,
ஆ, இது ஒன்று இது ஒன்று கிச்சன் இருக்குது. வேறு பாத்ரூம் வந்து கொமனோ இல்லை அட்டாச் பாத்ரூமா?
Attach bathroom.
Attach.
ஓ
இந்த இந்த இல்லை இந்த இந்த ரூமுகளுக்கு தனியாக இருக்கா?
நோ கொமன் இல்லை, ஒன்று கொமனாகவே இருக்குது.
கொமனா.
ஆ
அப்போ கீழே வந்து கீழே இருக்கிற ரூம்ஸ் இருக்குது தானே, இந்த ரூம்ஸ்களுக்கு கொமனாக வந்து இந்த இடத்துல வந்து பாத்ரூம் இருக்குது. ஒரு ரூமை பார்ப்போமா? எந்த என்ன மாதிரி சைஸ் அண்டு
ஆ பார்க்கலாம்.
இதுதான் கீழே இருக்கிற ரூம் வந்து. இதுக்குள்ள பெருசாக தளவாடங்கள் போடையில் கட்டி அப்படியே வந்து வச்சிருக்கணும். பெருசாக பா பா பாவிக்கலைன்னு
இல்லை இல்லை, பெருசாக பாவிக்கிறது. கட்டி நாலு வருஷம் இருந்தது குறைவு. நான் பொருள்லேருந்து வந்தால் தான் ஒரு கிழமை ரெண்டு கிழமை இருப்போம்.
இருக்கவே அங்கே. இப்போ என்னென்னா வந்து வெளிநாடுகள்ல இருந்து சொந்த ஊரில் வீடு கட்டணுமென்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் என்னென்ன அங்கே வந்து இருக்கிறதான் பெரிய சிக்கல். இப்போ இங்கே இங்கே சொந்தக்காரர் இருந்து இல்லாட்டி இங்கே ஒரு ஆளை பராமரிக்க விட்டு வாடகைக்கு கொடுத்து அப்படி ஏதாவது செய்கிறேன்னா வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அவையில் வேண்டி வந்து தங்கலாம்ன்ற இதில் இருக்கிறார்கள் வந்து இருந்துட்டு போய் தான் வருவேணும்.
ஆ
கிச்சன் வந்து இதுக்குள்ளேயே தான் இருக்குது.
இது இதுக்கு இருக்குது.
கிச்சன் வந்து இது இந்த இடத்துல இருக்குது. வந்த உடனே இந்த படிக்கு பக்கத்துலேயே வந்து கிச்சன் இருக்குது.
இந்த சாப்பாடு ரூம், இது கிச்சன்.
இதில் வந்து டைனிங் ரூம், மற்றது இதில் வந்து சமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாம் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக இருக்குது. இப்போ வீடு கட்டி அப்படியே தான் இருக்குது. இப்போ எந்தவித உடைஞ்சல் சேதங்களும் இல்லை. அப்படியே மேல் மாடிக்கும் அப்படியே போய் பார்ப்போம். மேலே நீங்கள் வெளியாலேயும் படியில் வந்து கொள்ளலாம், அப்படி இல்லாட்டி உள்ளாலேயும் ஒரு படி ஒன்று வச்சுக்கணும். மற்றது இந்த இந்த இடத்துல எல்லாம் வந்து இது வச்சுக்கணும், சில்வரில் கதவை பூட்டியிருக்கேன். இப்போ மேலே தனியாக கொடுக்குறேன்னா வந்து இதை பூட்டிட்டு இதில் ஒரு பட்டில் கொண்டு போட்டு விட்டால் சரி, மேலேயும் கீழேயும் தொடர்பு இல்லாமல் போயிடும். இப்போ தனித்தனியாக இருந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் மேல் தளத்துக்கு வந்துட்டோம். கீழே இருக்கிற அதே செட்டப்பில் தான் வந்து மேல் தளமும் இருக்குன்னா. ஆனால் மேலே என்னென்னா வந்து மேலே தான் ரெண்டு ரூமுக்கு ஏசி பூட்டியிருக்கு.
ஆ மேலே தான் இருக்குது ரெண்டு ரூம்.
மேலே வந்து ரெண்டு ரூமுக்கு ஏசி பூட்டியிருக்கு. அதோட சோஃபா வச்சிங்கன்னா அந்த ஒரு ரூமாக இருக்கா திறந்து பார்ப்போம். இந்த மற்றது இந்த கேர்ட்டின் எல்லாமே வந்து இருக்குது, பராமரிப்பு இல்லாதபடியாக கலட்டி வச்சிக்கணும். இந்த ரூமுக்கு தான் வந்து ஏசி பூட்டிருக்கு. இப்போ நீங்கள் என்னென்னு சொல்கிற தளபாடங்களை வேலை வந்து நார்மலாக போட்டுருக்கணும். நீங்கள் தேவைண்டா என்னமே வந்து ஆட் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே செட்டப்பில் தான் கீழே வந்து ரூம் எல்லாம் இருக்குது. இதுலேயே நாலு நாலு ரூமாண்ணா நாலு ரூம் இருக்கு.
நாலா?
என்ன மேலே மாதிரி தான் கீழே.
ஆ மேலே மாதிரி தான் கீழே இருக்குது.
மற்றது இதில் டிவி பூட்டிருக்கு. அதே செட்டப் கீழேயும் வந்து ஒரு டிவி பூட்டி இருந்தாகும். டிவி மற்றது இதில் சோஃபா வச்சுருக்கு, லைட்டுகள் செட்டப் எல்லாம் வச்சுருக்கு. இங்கேயும் வந்து இதுலேயும் வந்து ஒரு பெட் ஒன்று வச்சுக்கிறேன் நினைக்கிறேன்.
இதுவும் ஏசியா?
இதே ஏசி தான்.
ஆ
இதுலேயும் வந்து ஏசி ரூம் பாருங்க. இப்போ இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்து கொள்ளலாம். ஆனால் கட்டிடம் வந்து இப்படியே தான் இருக்குது. இதில் உள்ள செய்த விஷயங்களை வந்து நீங்கள் மாற்றி அமைச்சு கொள்ளலாம், கட்டிடங்களை மாற்றி அமைக்கலாம். அது விரும்பினா இப்போ நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து செய்து கொள்ளலாம். மற்றது மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஜிப்சம் ஒர்க்குகள்லாம் வந்து செய்திருக்கிறோம். இதில் லைட்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்கு. மற்றது மேலே இருக்கிற கிச்சனுக்கு டைனிங் டேபிளும் வச்சுக்கண்ணே. மேலே பாவிச்சுக்கிறீங்க என்ன?
மேலே கிச்சன் மட்டும் பாவி சும்மா பா மேலே பாவிக்கலாம்.
ஆ ஆ மேலே பாவிக்கிறேன்.
ஆ
மேலே ஏசி இருக்கிறபடியாக வந்து மேலே பாவிக்கிறது. இதில் ஃப்ரிட்ஜும் வந்து ஆ மற்றபடி நார்மலாகவே இருக்கும்.
அது பொருளில் வந்தால் மட்டும், மட்டும்படி பாவிக்கிறது. ஃப்ரிட்ஜ் இருக்குது.
Okay okay.
சரி, இப்போ இதுலேருந்து வந்தால் பிறகு மேல் மாடி என்ன வந்தால் இந்த மொட்டை மாடி பார்ப்பீங்க, அதான் மெயினாக யாரோ யோசிக்கிறீங்க. இதுல இருந்து பார்த்தா வந்து இந்த வீதி பிரதான வீதி இருக்குது தானே, இந்த வீதியை பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, அந்த எங்களுடைய ராசாத்தி பயணிக்குது. இப்போ இதுலேருந்து பார்த்தா அந்த பிரதான யாழ்ப்பாணம் மானிப்பா பிரதான வீதி இருக்குல்லோ, அந்த வீதியை வந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இந்த மேல் மாடிக்கு வந்து நீங்கள் கீழே தான் வந்து வரணும் இல்லை, இஞ்சால வந்து செப்பரேட்டாக படியல் இருக்குது. இந்த படி மூலமாக வந்து நீங்கள் வெளியே இருந்து வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன இப்போ ரெண்டு ரெண்டு பேர் எடுத்தால் வந்து இருந்து இருக்கலாம்.
ஆ இருந்துக்கலாம்.
இப்போ இது வாடகை கொடுக்குற ஐடியா இருக்கா? இல்லை, வாடகைக்கு இல்லை, ஒரே ஐடியா விற்பனை தான்.
வாடகை இல்லை, விற்பனை.
என்ன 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 காரணத்துக்காண்டி விற்கணும்?
என்ன இப்போ நாங்கள் இப்போ நான் தான் இங்கே இருக்கிறேன் பராமரிக்கிறது.
ஆ ஆ ஆ ம்
அவர் வந்து பொருளில் இருந்தால் மாறுது. அவரும் பெருசாக இப்போ வந்து போகிறது குறைவு.
ஓ
அப்போ அதால் நாங்கள் இதை வச்சு மெயின்டைன் பண்ணலாத்துக்காண்டி தான் விற்கிறோம்.
ரைட் ரைட். மெயின்டெனன்ஸ் தான் பெரிய சிக்கல். அப்போ அப்போ அதுதான் பெரிய சிக்கல்.
பெரிய சிக்கலாக இருக்குது.
அப்போ அந்த காரணம் வந்து உங்களுக்கு சொல்லியாச்சு. மற்றது ப பெருமதி, காணின்ற பெருமதி என்ன மாதிரி போகுது இந்த இடம் மெயினாக? இது எந்த இடம் அட்ரஸ்?
இது வந்து மானிப்பா பொன்னால வீதி.
ஆ
அதாவது இந்த இந்த காணிகள் எல்லாம் சும்மா நார்மலாக அறுபது ஐம்பத்தஞ்சு பரப்பு போகுது ஒரு பரப்பு.
ஓ ஒரு பரப்பு பின்னாலேயும் அந்த காணி துண்டு வித்தவையாகும் என்ன?
இந்த இந்த காணி துண்டு விட்டு ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு போனது எங்களோட வீட்டுக்கு பின்னால்.
ஓ ஓ ஓ ஓகே ஓகே ஓகே.
நாலு பரப்பு இருக்குது. பார்த்து அவங்களுக்கு விளங்கும் தானே.
பரப்போடு சேர்த்து வீட்டும் இருக்குது, அந்த பெருமதி இருக்குது. இப்போ இது இந்த விலை வந்து நேரடியாக நீங்கள் ஓனரோடைய வந்து காய்ச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
இல்லை இதில் இந்த பேனரில் ஒரு நம்பர் ஒன்று போட்டிருக்கு, அதுக்கும் தொடர்படுத்தி காய்ச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
அதில் காய்.
இந்த வீதி நான் சொல்லிட்டேன் பிரதானமாக போகிற வீதி.
ஆ
இது இந்த அட்ரஸ் என்னன்னு சொல்லலாம் மெயினாக?
இந்த அட்ரஸை எழுமுள்ளி ஒன்று சொன்னால் சரி, மானிப்பா எழுமுள்ளி.
எழுமுள்ளி, மானிப்பா எழுமொழி என்ற இதில் இருக்குது பிரதானமாக.
ஆ
இது இதுக்கு பக்கத்தில் பெரிய பெரிய இது என்ன இருக்குது டப்பண்டு குறிப்பாக சொல்ல போனால் இந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்தீங்கன்னா பார்த்துக்கொள்ளலாம்.
இது இந்த இடத்து பக்கத்தில் வந்தால் நார்மலாக இந்த கடையெல்லாம் இருக்குது. மில்லு, அந்த மில்லுகள், மற்றது இரும்பு கடை அப்படி இருக்குது.
ம் இரும்பு கடை. இப்போ நீங்கள் மானிப்பா சந்தி பத்து கடை வீதி மானிப்பா சந்தி இருக்குல்ல, அதை தாண்டி ஒரு கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னாவே பிரதான வீதியிலே இந்த பெரிய வீட்டை வந்து பார்த்துக்கொள்ளலாம்.
பத்து கடை வீதின்னு சொன்னால் சரி. ஆ ஆ
வீட்டை சுற்றி எவ்வளோ இடம் இருக்குது, என்னென்ன இடம் இருக்குன்னு அப்படியே பார்ப்போம். இதெல்லாம் மரங்கள்லாம் பிறகுதான் வச்சது.
மரமெல்லாம் புறதான் வச்சது.
இப்போ வீடு காணி வேண்டி காணி பிறகுதான் ஆரம்பத்துலேருந்து வீடு கட்டினது.
ஓ காணி வாங்கி ஆரம்பத்தில் இருந்தே கட்டினது.
ஆ ஆ ரைட் ரைட்.
அடித்தளவு அத்தியாரம் போட்டு தான் கட்டினேன்.
அது வேற போட்டு கட்டிங்க. வீட்டை சுற்றி வந்து இதில் பெரிய இடம்.
மற்ற இது ப ப பங்கு கிணறு,
ஆ
இந்த கிணறு. இதுவும் பாத்ரூம் உண்டு சும்மா நார்மலாக வெளியில்.
ஆ வெளியில் பாத்ரூம் இருக்குது. அப்போ இந்த கிணறு மட்டுமா இருக்கு இல்லாட்டி?
இது பங்கு எங்களுக்கு அந்த குழா கிணறு இருக்குது.
ஆ குழா குழா கிணறும் அடிச்சிருக்கு.
இதுக்கண்டு சேஃப்டி ஒரு கிணறு இருக்குது. ஆ இது சும்மா அந்த பங்கு மாதிரி நாங்கள் இதை பிரித்து எங்களோட இதுக்காண்டி கட்டி வச்சுக்கிறோம்.
ரைட் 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 கட்டி வச்சுக்கிறீங்க இதில் ஒரு.
எல்லை எல்லைக்காண்டி.
Okay okay okay. மற்ற சுற்றி பக்கத்துல எல்லாம் வந்து வீடுகள்லாம் இருக்கு என்ன?
ஃபுல்லாக வீடு தான் இருக்குது சுற்றி வர.
ம் ம்
இங்கால காணி அதை விற்றுட்டாங்க.
ஆ ஆ இங்கால எப்போ விற்றது?
அது இப்போ விற்ற ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே வரும்.
Right right. இப்போ நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்க அந்த துண்டு போட்டு கிட்டடியில் வித்தவ என்ன?
ஆ துண்டு போட்டோம்.
ஆ பின்னாலேயும் பெரிய ஒரு காலனி மாதிரி ஒன்று வரப்போகுது.
ஓ வரும் வரும் வீடு வரும்.
ம் ம் இப்போ நாங்கள் வீட்டுக்கு பின்புறத்தில் நிற்கிறோம். பின்னாலேயும் வந்து தென்னையல் வச்சிருக்கணும் என்ன?
காலை ஏக்கரா.
தென்னையிலும் வந்து வச்சிருக்கணும். வெளியிலேயும் வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இல்லை இந்தியன் டாய்லெட்.
ஆ இந்தியன்.
வீட்டை சுற்றி வந்து இப்படி தான் இருக்குது. நீங்களும் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரியும் மெயின் ரோடு. ஆனால் மெயின் ரோட் பெரிய வாகன இதாக சத்தமாக இருக்குமென்னு யோசிக்க தேவையில்லை. வீட்டுக்குள்ளே போனால் வந்து அமைதியாக தான் இருக்குது, அவ்வளோ இது இல்லை. தண்ணி அதை அதை கேட்க மறந்துட்டேன். தண்ணி நல்ல தண்ணியோ?
தண்ணி நல்ல தண்ணி. என்ன உப்பு சவரண்டு தான் சொன்னது.
ஆ
குழா கிணறு அடிக்கிறாங்களோ ஓகே. தண்ணி குடிக்கலாமோ?
குழாய்க்கிணறு அடிச்சா குடிக்கலாம், குடிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது.
ஆ தண்ணி கசப்பில்லை,
அவள் ஃபில்டர் ஒன்றும் பூட்ட தேவையில்லை.
தேவையில்லை.
தண்ணியும் வந்து நல்ல தண்ணி. மற்றது இந்த கரண்ட் வந்து என்ன மாதிரி மீட்டர் இதுக்கு மே கீழே தனியாக மேலே தனியாக அப்படி செப்பரேட்டாக இருக்கும்?
இல்லை இல்லை ஒரே மீட்டர் தான்.
ஒரே மீட்டர் தான்.
நீங்கள் வேணுமென்னா போடலாம் மீட்டர். கீழ் வீட்டுக்கு எடுக்கலாம் எடுக்கலாம்.
வேணும் எக்ஸ்ட்ரா போகிறோன்னா போடலாம். இப்போ நீங்கள் வீட்டை பார்த்துருப்பீங்க. இந்த பிரதான வீதியெலாம் இருக்குது. இந்த பக்கம் போனால் வந்து மானிப்பா போகும், இந்த பக்கம் போனால் வந்து காரைநகர், பொன்னாலை, சில்லாலை, மற்றது கணக்கு இருக்குது, எல்லா இடத்துக்கும் போகும். இந்த பிரதான வீதியில் இந்த வீதியூடாக போய்க்க கட்டாயம் பார்த்து பாருங்க. அதில் தொடர்பு இலக்கம் இருக்குது. நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டீங்கன்னா அது சம்மந்தமான விவரங்களை தருவினோம். அதில் ஒரு குட்டி ஒரு ஆள் எங்கட வேனையே. சரி அண்ணா, நன்றி, சந்திப்போம். என்ற அடுத்து விடன் வீடுதான். ஆ நீ ஏதாவது இடக்கு முடக்கா சொல்கிறதுக்குள்ளே போயிடும். இதில் நாங்கள் மேலே வீடியோ எடுத்து கொண்டது நாங்கள் இதில் பார்த்தா ஒரு தங்கச்சி ஒரு ஆள், குட்டி தங்கச்சி ஒரு ஆள் எங்களோட வேனை பார்த்துட்டு ரவுண்ட் அடிச்சு ஒன்றுண்டா. அம்மாவோட நின்றவா, அப்புறம் இந்த சைக்கிளில் ரவுண்ட் அடிச்சவா. என்ன பேர் உங்களுக்கு?
கனிகா கனிகா.
கனிதா, கனிஹா.
ஆ ஆ ஆ எல்லா வீடியோ இந்த இருபத்தஞ்சி வார்டுக்கும் போனதெல்லாம் பார்த்தேன்.
எங்களோட வீடியோஸ் பார்க்குறீங்களா? பார்த்துருக்கீங்களா? எந்த வீடியோஸ் பார்த்துனீங்க? இருபத்தஞ்சி மாவட்டத்துக்கு போன வாதனைகள் அதுதான் நான் பார்த்தேன்.
ஆ
வெளியில இருந்து ஆள் எங்களை சந்திக்கிறக்காண்டி வந்து படிக்கணும். எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஆறு.
ஆறாம் ஆண்டு.
ஆ
ஆ, பெரிய பிள்ளையா வளர்ந்துட்டீங்க என்ன?
ஆ அண்ணா பார்க்குறார் வீடியோ கூட, அண்ணா தான் பார்க்குறவர்.
ஆ ரைட், ஆ ரைட் ரைட்டு.
ஆ
சரி, சந்தோஷம். இன்றைக்கு ஆளை சந்திச்சுனா. சரி, போயிட்டு வரோம்.
ஆ ஆ.
சரி, பாத்தியா குட்டீஸ். சரி, இப்போ காணியை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். காணி அண்டு இல்லை வீடு. என்னன்னு சொல்றது, இப்படி பார்க்க உண்மையிலேயே கவலையாக தான் இருக்கும். ஆசை ஆசையாக கட்டின வீடு கட்டிட்டு பராமரிப்பு தான் இங்கே இருக்கிற பெரிய பிரச்சனை. இப்போ நாங்களுமே உங்களுக்கு சொல்லிக்கிறோம், இப்போ நீங்கள் எடுக்க போறீங்க, இப்போ வெளிநாட்டிலேருந்து நீங்கள் எடுக்க போறீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் பராமரிக்கிற ஒரு நல்ல ஆள் இருந்தால் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் போகிற போக்குள்ள சொல்லிக்கொள்கிறோம். எங்கே ஆ நீங்கள் பராமரிப்பீங்க, ஆ நீங்கள் நிற்கிறதே இல்லை, அப்புறம் எங்கே பராமரிக்கிறது?
பராமரிப்போம் நாங்க நாங்க பராமரிப்போம். இல்ல இப்ப எப்படியும் பராமரிக்கிறதுக்குன்னு தனியா காசு கொடுத்து தானே செய்ய போயிடும்.
ஆனால் அதான் அதான் இப்போ அடுத்தது வந்து அப்படி என்று தனியாக சர்வீஸே தொடங்கிட்டாங்க தெரியுமா?
அதான் அப்படி சர்வீஸ் நாங்க செய்வோம்.
செய்யலாம், அதுக்கு என்ன செய்யலாம், ஆக்களை தான் பிடிக்கணும், பராமரிக்கிற ஆக்களை தான் நாங்கள் பிடிச்சி வைக்கணும். சரியா? என்ன நீ என்ன நினைக்கிற? என்ன என்ன சொல்லுது இடம்?
எது இடம் நல்ல இடம் தானே.
இந்த இடம்
மெயின் ரோட்லயே பஸ் எல்லாம் கஷ்டப்படாத. நான் உறங்கி நடந்து வந்தா சரி பஸ் வரும், வாசல்ல உறங்கலாம், நல்ல இடம்.
இறங்கினா வாசல்லையே இறங்கலாம், ஒழுங்கேக்கலையும் இல்லை. மற்றது மெயின் ரோட்டு அண்டபடியாக வந்து பயங்களும் இல்லை.
ஆனா அந்த என்ன சொல்றது, இவ்வளவு செலவழிச்சு கட்டி போட்டு ஏன் விற்க யோசிக்கணும்? இல்ல அப்படி ஒரு மைண்ட் இருந்தா ஏன் அதை கட்டுவான்? எனக்கு அதுதான் விளங்குது இல்லை, ஒண்ணு ஒண்ணுமே விளங்குது இல்லை.
அது என்ன இப்போ என்ன பிரச்சனை என்ன வந்து இந்த இந்த ஊர் வந்து அவன் சொந்த ஊராக இருக்கும் சரியா?
ஓ ம்
சொந்த ஊர்ல வீடு கட்டணும்னு ஆசைப்படுவினோம்.
ஓ
இப்போ கட்டிட்டு இப்போ எங்களோட சொந்த பந்தங்கள் இருக்குது, அதுகள் பராமரிப்பினோம் ரெண்டு செய்கிறது. இப்போ அஞ்சு வருஷம் கட்டினா இப்போ அஞ்சு வருஷமா வந்து இருக்கு.
ம் ஓ
இப்போ கட்டினா பிறகு வந்து இப்போ அந்த பராமரிக்கிறதுக்கு இருக்கிற ஆளுக்கு வேற வேலை வந்திருக்கலாம், இல்லை அவைகளுக்கு வேற வேற சோழிகள் இருக்கலாம்.
ஆ
அப்படியான இதுகள் வந்தா பிறகு இப்போ அந்த நேரம் பராமரிக்கிறதுக்கு இருக்காது. இப்போ எல்லாரும் ஒரே நேரம் ஒரே மாதிரி இருக்காதானே.
ம்
அப்போ அப்படியான இதுகள் வந்தோன்னு தான் அவைகளுக்கும் வெறுப்படைந்து என்னென்னு சொல்கிறாங்க. இப்போ எப்படியும் வர்ற நேரம் தான் வந்து தங்க போயினோம்.
ம்
அப்போ அதுக்கு விற்கலாமண்டு யோசிச்சு விற்றுட்டு வர்ற நேரம் தங்கி கொள்ளலாமண்டு, வர்ற நேரம் வேற எங்கேயும் தங்கலாமன்ற மாதிரி யோசிச்சிக்கிறோம். அதான் இது, அதான் கூடுதலான ஆட்கள் விற்கிறோம். ஆனால் என்னன்னு சொல்றது, இப்போ நான் விற்கிறதுக்கு ஒரு தரப்பு இருந்தாலும் வந்து இப்போ அவைகளுக்கு வேண்டணுமென்ற ஆசையிலையும் வந்து இப்போ இவைகளுக்கு வந்து பராமரிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை.
அது ஒரு
இப்போ இதே நேரத்தில்
சில பேருக்கு எல்லாத்துக்கும் ஆட்கள் இருக்கும். ஆனா யாழ்ப்பாணத்துல ஒரு காணி இருக்காது, வீடு இருக்காது.
காணி இருக்கா எங்களை மாதிரி.
அதான்
அப்ப அந்த இது இந்த மானிப்பாய் போலீஸ் ஸ்டேஷன், மற்றது இதுல மானிப்பாய் மருதடி பிள்ளையார் கோயில், இந்த இதுக்கு பக்கத்திலேயே தான் இருக்கு. இப்போ நீங்க இதுல இருந்து அந்த ஒரு ஒரு வளைவு திரும்பினீங்கன்னா அதுல ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர்
எல்லாமே பக்கத்துல தான். இல்ல மற்ற டவுன் வந்து போறதும் கஷ்டமும் இருக்காது.
பக்கத்துல.
பக்கத்துல டவுனும் பக்கத்துல பஸ் ஏற நடந்து அலைஞ்சு திரிஞ்சு.
ம்
எனக்கு இந்த சொந்தக்கார வீட்டை போறேன்னா இந்த உள்ளுக்குள்ள ஒழுங்கே இருக்கிற சொந்தக்கார வீட்டை போறேன்னா கோவம் பாருது.
பஸ்ஸில் நடந்து.
பஸ்ஸில் ஏறி இறங்கி அங்கால இவ்வளவு நடந்து அலைஞ்சு திரியறதோட இப்படி மெயின் ரோட்ல இருந்தா நல்லா.
ம் அதான்.
இப்போ நாங்கள் மானிப்பா சந்தை, மானிப்பா டவுனால போய் கொண்டிருக்கிறோம். இதுல ஒரு சம்பவம் நடந்தது தெரியுமா?
இல்லை
இந்த சந்தையில ஒரு ஒரு கிழமைக்கு முதல்
என்ன? ஆ
அந்த விளையாட்டு துவக்கோட ஒரு ஆள் வந்து, அது இந்த இந்த சந்தை தான்.
ஓ ஆ இதுலையே.
ஆனா உண்மையா
ஆனா அந்த துவக்க பார்த்தா அப்படி விளையாட்டு துவக்கமா தெரியலையே.
தெரியல ஒரிஜினல். கண்ட உடனே ஆளுண்ட கெட்டப்பையும் பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி வெளிக்கிட்டு விட்டு வந்துருக்கிறார்.
ம்
உடனே டப்பண்டு பாக்குற ஆள் பயந்திருப்பினம் தானே. கதை கேட்க கதைச்சாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளா காய்ச்சிருப்பார். ஆனா கதைக்காம நார்மலா பாக்குற ஆக்களுக்கு வந்து இதா இருக்கும் என்ன அதோட பொடியங்கள் வாராங்க வேறு.
தெரிஞ்சிருக்காது.
ஓஎல் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆயிட்டு, ஓஎல் மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். எக்ஸாம் வடிவா படிச்சு வடிவா படிங்க டேய், வடிவா படிச்சு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு. மானிப்பாய் டவுனும் வந்து நல்ல பெருசாக தான் வந்துட்டு, பெரிய பெரிய பில்டிங்குகள் இதுகள் எல்லாமே வந்து இதாயிட்டு தேவையான எல்லாம் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
ஐயோ
மானிப்பாய் அந்தோணியார் கோயில் அடுத்தது வேற. இந்த கோயிலுக்கு வந்துக்கிறியா?
இல்லை போய்க்க பார்த்துருக்கேன்.
இதுதான் மானிப்பாய் அந்தோணியார் ஆலயம்.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இல்லையே?
இல்லை, செவ்வாய்க்கிழமை ஸ்பெஷல்.
ஆ அந்தோனியாருக்கு தானே செவ்வாய்க்கிழமை. என்ன செவ்வாய்க்கிழமை அந்தோனியார் நாள் இல்லை.
ஆ ஏன் அப்படி?
ஒவ்வொரு புனிதருக்குன்னு ஒரு நாள் இருக்குது. செவ்வாய் எங்க எங்களுக்கு நாங்கள் புனிதர் ஆகணும்.
அப்போ எங்களுக்கு எங்களுக்கு
வருங்காலத்தில் ஆகினா பிறகு தான் எங்களுக்கு ஒரு நாள் கொண்டு வருவாங்க. ஏழு நாளும் வராது, ஏழு எட்டாவது நாள் ஏதாவது ஒன்று நட் பண்ணணும் எங்களுக்கு.
பண்ணணும் என்ன?
ஓ.